எங்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்க எல்லா பத்திரிகை நிருபர்களுக்கும் தனிஷ்க் சார்பாக என்னுடைய நன்றிகள். ஸோ இங்கே இது வந்து நம்ம தனிஷ்க் நியூ பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்ல சேலம் இருக்கிற ஒரு பெரிய ஸ்டோர். இது வந்து இருபத்தைந்து ஆண்டு காலமா நம்மளுக்கு இயங்கி கொண்டிருக்கிற ஒரு ஃபிளாக்ஷிப்பான ஸ்டோர் இங்க. இப்போ இது ரீசெண்டாக வந்து நம்ம கடந்த ஜூன் மாதம் இதை ரெனோவேட் பண்ணி இன்னும் ஒரு பெரிய ஸ்பேஸ்ல வந்து இந்த ஸ்டோர் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கே உங்க வரவேற்கிறதுலையும் நான் ரொம்ப மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இங்க இன்னைக்கு உங்களை அழைத்ததற்கான காரணம், நம்ம வந்து இப்போ ஒரு எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயின் தனிஷ்க்ல வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடியுமே வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயின் ரன் பண்ணோம். சச்சின் டெண்டுல்கர், நம்ம மாஸ்டர் பிளாஸ்டர், இந்தியன் கிரிக்கெட் டீமோட ஒரு பிளேயர், அவர் தான் வந்து இந்த கேம்பெயினை வந்து நம்மளுக்கு பிராண்ட் அம்பாசிடரா ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதே இதை அதுக்கு நீங்க கொடுத்த அமோக வரவேற்பின் காரணமாக அந்த பர்டிகுலர் எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயினை நம்ம இப்பயும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம் சில மாற்றங்களோட. இப்போ இந்த கரண்ட் எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயின்ல நீங்க நைன் கேரட் பியூரிட்டியில இருந்து twenty two twenty four carat வரைக்கும் எந்த ஒரு பியூரிட்டி, உங்ககிட்ட இருக்கிற பழைய நகைகள், உங்க வீட்டுல இருக்கிற பழைய நகைகள், எல்லா பழைய தங்கம் எதுவா இருந்தாலும் அந்த தங்கத்தை நீங்க தனிஷ்க்கு எடுத்துட்டு வந்துட்டு நம்ம கிட்ட இருக்கிற கேரட் மீட்டர் மிஷின்ல டிவைஸ்ல அந்த நகை என்ன பியூரிட்டி இருக்குங்கிறத நீங்க உங்க கண்ணு முன்னாடியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அதோட ப்ராசஸ், அதை மெல்டிங் பண்றது, அது என்ன எடை இருக்கு, எல்லாமே வந்து உங்க கண்ணு முன்னாடியே இந்த ப்ராசஸ் அண்டர்கோ பண்ணிட்டு அது என்ன பியூரிட்டி, அதாவது ஆரம்பத்துல நைன் கேரட்ல இருந்து twenty two twenty four carat வரைக்கும் எந்த பியூரிட்டி இருந்தாலும் அதை இன்றைய மார்க்கெட் நிலவரத்து விலைப்படி அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு நிகரான வைர நகைகளை நீங்க எந்த ஒரு டிடக்ஷனுமே இல்லாம வாங்கிக்கலாம். ஸோ எல்லா நகை கடைகளிலுமே வந்து நீங்க வந்து உங்களோட பழைய நகைகளை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அதுக்கு சில கழிவுகள், சில டிடக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஸோ எஸ்பெஷலி வந்து நீங்க பாத்தீங்கன்னா லோவர் பியூரிட்டி இருக்கிற தங்க நகைகள், தங்கங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு டிடக்ஷன் பண்ணுவாங்க. ஆனா நம்ம கிட்ட இந்த பர்டிகுலர், அதாவது இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா போன மாசத்துல இருந்து ரன் ஆயிட்டு இருக்கு. அடுத்த மாசம் மார்ச் முதல் வாரம் வரைக்கும், மார்ச் செகண்ட் வரைக்கும் இந்த ஆஃபர் ரன் ஆகுது. ஸோ இந்த ஆஃபர் படி நீங்க எதை எடுத்துட்டு வந்தீங்கன்னாலும் அந்த பொருளுக்கு எந்த கழிவுகளும் இல்லாம அன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் என்ன அந்த விலைக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நீங்க ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதி பதினாலாயிரத்தி நூத்தி எழுபது ரூபா இன்னைக்கு ரேட். ஸோ இந்த ரேட்ல நீங்க ஆஹ் அந்த பொருளை எடுத்துக்கிட்டு அதுக்கு நிகரான புதிய வைர நகைகளை எந்த கழிவுகளுமே இல்லாம உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமான தங்கங்களை வந்து இம்போர்ட் பண்றோம், வெளிநாடுகள்ல இருந்து நம்ம இது பண்றோம். பட் நம்ம மக்கள் கிட்டேயே வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் டன் நகைகள் வந்து இருபத்தஞ்சாயிரம் கிலோ இந்த நகைகள் வந்து அவங்களோட பேங்க் லாக்கர்லயும் வீட்லயும் இருக்கிறது. ஸோ இது மூலியமா நம்ம மக்கள் கிட்ட இருந்து அந்த தங்கங்களை வந்து எடுத்து எப்படி வந்து ஒரு சுயசார்பான இந்தியாவை கிரியேட் பண்ணலாங்கிற ஒரு மோட்டிவ்ல தனிஷ்க் எடுத்திருக்க ஒரு ஸ்டெப்பு தான், இனிஷியேட்டிவ் தான் இது. ஸோ இது மூலியமா நம்ம வந்து நாட்டுக்கும் பயன் அண்ட் ஒரு பிராண்டா வந்து தனிஷ்குமே அதுல இருந்து பயனடையுது. அதுக்கேற்றாப்புல அதுக்கு சப்போர்ட் பண்ற மக்களுக்கும் அந்த பயன் சேர்ந்து போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் தான் அது. ஸோ இதுக்காக நாங்க இதை உங்க மூலியமா மக்கள்கிட்ட இன்னும் டீப்பா கொண்டு போய் சேர்த்து நிறைய மக்கள் இது மூலியமா பயனடையணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில இதை வந்து உங்களுக்கு நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்ப கரண்டா பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. தங்க விலை, ஒரு கிராமோட தங்க விலைங்கிறது வந்து ஏறுது இறங்குது, ஒரு வாலட்டைலா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் இது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல மக்கள் வந்து நல்லா யோச ரொம்ப யோசிப்பாங்க வாங்குறதுக்கு. அதை வந்து சால்வ் பண்ற விதமாகவும் இப்ப நம்ம கிட்ட பெஸ்ட் கோல்டு ரேட் பிஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெஸ்ட் கோல்டு ரேட் ஆப்ஷனை வந்து இப்போ தனிஷ்க்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அதுபடி இன்னைக்கு வந்து இந்த கஸ்டமர் அவங்க ஒரு நகையை பார்த்துட்டு அந்த நகையோட ஒட்டுமொத்த வேல்யூல ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் இருபத்தஞ்சு சதவீதம் பேமெண்ட்டை அட்வான்ஸா பண்ணாங்கன்னா இன்னையோட கோல்டு ரேட்டை அவங்க பிளாக் பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து நாள் கழிச்சு திரும்ப வந்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த வாங்குற நாள் அன்னைக்கு அன்னைக்கு கோல்டு ரேட் கம்மியா இருந்தாலும் இல்ல இன்னைக்கு பிளாக் பண்ற கோல்டு ரேட் கம்மியா இருந்தாலும் இந்த ரெண்டு கோல்டு ரேட்ல எது கம்மியா இருக்கோ அந்த கோல்டு ரேட்ல அவங்க அந்த ப்ராடக்டை பில் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலியமா கஸ்டமருக்கு அந்த அன்சர்டனிட்டி குறையும். அதாவது வந்து அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும், அவங்க வாங்குறதுக்குள்ள விலை ஏறிடுச்சுன்னா என்ன பண்றது, இல்ல விலை குறைஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயமும் இதுவும் வந்து இந்த ஒரு ஆஃபர் கேம்பெயின் மூலியமா நம்ம கஸ்டமருக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்துரும். ஸோ அவங்க தனிஷ்க்கு வந்து இது பண்ணும்போது எந்த ப்ராடக்ட் எடுத்தாங்கனாலும் அந்த ப்ராடக்டை ஒரு twenty five percent advance pay பண்ணி பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட கோல்டு ரேட் கேரண்டி. ஸோ அவங்க வாங்கும் போதும் சரி, பிளாக் பண்ணும்போதும் சரி, எது கம்மியான கோல்டு ரேட்டோ அது மூலியமா அவங்க வந்து அந்த ப்ராடக்டை பில் பண்ணி வாங்கிக்கலாம். இது மூலியமா இந்த ஒரு நகை விலை, தங்க விலை வந்து ஏற்றம் இறக்கத்துல இருந்து அவங்க அதை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
சார் வாட்ஸ்அப் பாருங்க சார்.
ஸோ நல்ல ஆஃபர் இந்த டைம்ல ஒரு கஸ்டமர் வந்து வீட்டில் கல்யாணம் வச்சிருக்காங்க, வாங்கணும்னு யோசிக்கிறவங்க, ஆஹ் வேற ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கணும்னு யோசிக்கிறவங்க, இதை கண்டு அச்சப்பட வேணாம். தங்க விலையை கண்டு தனிஷ்க்கு வர்றது மூலியமா அவங்களுக்கு அந்த பர்பஸ்மே வந்து கிளீனா வந்து கேரண்டீடா நம்ம அந்த ப்ரைஸ் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆஹ் நம்ம ஜனவரி மாசத்துல இருந்து மார்ச் மாசம் மார்ச் ஃபோர்த் வரைக்கும் ஆஹ் நம்ம வந்து டைமண்ட் ஃபெஸ்டிவல் நடத்திட்டு இருக்கோம். அதாவது ஃபெஸ்டிவல் ஆஃப் டைமண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் டைமண்ட்ஸ்ல நீங்க எந்த ஒரு ஆஹ் வைர நகை வாங்குனீங்கனாலும், அது என்ன விலை, ஆரம்ப விலையில இருந்தாலுமே சரி, பிளாட்டா twenty percent offer on the diamond value. அதாவது அந்த டைமண்டோட கற்களோட விலையில இருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் அதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வரும். அதே மாதிரி இது மேக்ஸிமமா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் நம்ம பெரிய நகைகளுக்குமே கொடுத்துருக்கோம். ஸோ இது மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து கஸ்டமர் அதிகமாக பயனடையலாம். ஸோ இந்த மூணு ஆஃபரும் சேர்ந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதாவது நான் முதல் சொன்ன மாதிரி தனிஷ்கோட ஸ்பெசிஃபிக்கான எக்ஸ்சேஞ்ச் பாலிசி, நம்ம எக்ஸ்சேஞ்ச் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கோம். அது பிளஸ் இந்த பெஸ்ட் கோல்ட் ரேட், அது மூலியமா உங்க தங்க விலையை பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய
உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் சார். அதாவது இப்ப இந்த ஆஃபர்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இது என்ன இதுல பெனிஃபிட் இருக்குன்னு நீங்க அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கோங்க. நான் என்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்னா, உங்க வீட்டுல பிடிக்காத, பிடிக்காதன்னு இல்லை, பழைய தங்கை யூஸ் பண்ணாம இருக்கும், ரொம்ப அவுடேட்டட் டிசைன் இந்த காலத்துல இருந்தது, அதை கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கன்னா அந்த பெனிஃபிட் என்னன்றது உங்களுக்கு கண்டிப்பா புரியும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ சார் வந்து பிஜிஆர் பெஸ்ட் கோல்ட் ரேட் ஆஃபர்னு போன வாரம் ஒரு கஸ்டமர் வாங்கினாங்க. போன வாரம் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, கோல்ட் ரேட் பதினாலு ஐநூறுல இருந்து பதினஞ்சு ஐநூறு, பதினேழாயிரம் வரைக்கும் போச்சு. அது பெஸ்ட் கோல்ட் ரேட் ஆஃபர்ல இருந்தனால ஒரு வாரம் கழிச்சு பேலன்ஸ் அமௌண்ட்டை கட்டிட்டு பதினாலு ஐநூறுலேயே பில் பண்ணிட்டார். கிராமுக்கு அவருக்கு மூவாயிரம் ரூபாய் சேவிங்ஸ். ஸோ அதுதான் இந்த பெஸ்ட் கோல்ட் ரேட் ஆஃபர். நம்ம எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா நீங்க ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணி பப்ளிக்கு போறதுக்கு ஒரு பக்கம், நீங்களும் அதை அனுப்பி யூஸ் பண்ணிக்கோங்கன்றது ஒரு வேண்டுகோளா இருக்கும். நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க இருபத்தஞ்சு வருஷம், இதுக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
மாதிரி ஒரு சின்ன கதையிலே உங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். பட் இதே மாதிரி இது பேசிக்கா பாத்தீங்கன்னா இது டாடா குழுமத்தோட ஒரு அங்கம். உங்களுக்கு லாபம் எவ்வளவு தூரம் முக்கியங்கிறதை இவங்க பார்க்க மாட்டாங்க. எல்லா மக்களும் நாலேஜபிளா கோல்டு வாங்கணும், புரிஞ்சு வாங்கணும், சுத்தமான தங்கமா வாங்கணும். அதுதான் எங்களோட நோக்கம் இருபத்தஞ்சு வருஷமாவே. நீங்க பல வருஷம் நம்ம கிட்ட பிரஸ் மீட்ல வந்து பார்த்துருக்கீங்க, இது பண்ணிருக்கீங்க.
தொண்ணூத்தி ஒன்பது முதல் கேரட் மீட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணது, திருப்பி சொல்றேன், தனிஷ்க் தான். அதே மாதிரி இந்த ரோட்ல முதல்ல வந்தது தனிஷ்க் வந்து இந்த இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் வியாபாரம், ஃபர்ஸ்ட் இந்த இடத்த செலக்ட் பண்ணதும் டாடா குரூப் தனிஷ்க் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் மார்க்கெட்டே இந்த சைடு மாறுச்சு. அது மாதிரி டாடா குழுமம் வந்து என்னைக்கு தொலைநோக்கு பார்வையோட இருப்பாங்க. ஆல்வேஸ் கஸ்டமர் ஃபர்ஸ்ட், அதுதான் அவங்களோட மோட்டோ. அந்த விதத்துல தான் இப்ப செய்யற இந்த கோல்டு ரேட் இவ்வளவு தூரம் பிளக்சுவேஷனா இருக்கேங்கிறதுக்காக தான் அதை மக்களுக்கு எப்படி ஈஸியா நம்ம பண்ணி கொடுக்க முடியும்னு யோசிச்சு முடிவெடுத்து இது பல டெசிஷன்ஸ் டிஸ்கஷன்லாம் பண்ணி இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல இந்த விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட எடுத்து போக வேண்டியது ப்ரெஸ் ஆன உங்க கையில தான் இருக்கு. அதுக்கு நீங்க எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு ரொம்ப நன்றி.